வணக்கம் நண்பர்களே. எல்லார்கிட்டயுமே நம்ம மனசில் தோணும், பெரிய ஆளாகணும், பணக்காரனாகணும், நிறைய சம்பாதிக்கணும். உண்மை அதுதானே. பணம் இல்லைன்னா இந்த உலகத்தில் நம்ம எங்கே வாழ முடியும்? அப்போ இந்த விஷயத்தில் நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னா நம்ம ஜாதகத்தில் ஏதாவது ஒரு தொழில் பண்ணி ஜெயிக்கணும். இதில் ரியல் எஸ்டேட் பண்ணி ஜெயிச்சிடலாம் அப்படின்னு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ரியல் எஸ்டேட்டில் பெரிய லெவலில் வந்துட்டாங்க, நிறைய சம்பாதிச்சிட்டாங்க. இது யாருக்கு ஒரு பெரிய வாய்ப்பை கொடுக்குது அப்படின்னா, நிலராசின்னு சொல்லக்கூடிய ரிஷபம், கன்னி, மகரம், இது மூணுமே நிலராசி. அந்த நிலத்துக்கு காரக கிரகமாக இருக்கக்கூடியது செவ்வாய். மக்கள் கூட்டத்தை கூட்டுவது, மக்கள் கூட்டத்தை கொண்டு வந்து சேர்க்கிறது சனி. இந்த ரெண்டு கிரகங்களும் நிலக்கிரகங்கள். அந்த நிலராசியில் இருந்து அதற்கு குரு பார்வை, சுக்கிரனுடைய பார்வை கிடச்சிருச்சு, சேர்க்கை கிடச்சிருச்சுன்னா ரியல் எஸ்டேட்டில் பெரிய கொடி கட்டி பறப்பாங்க, நிறைய சம்பாதிப்பாங்க, நிறைய சொத்து சேர்ப்பாங்க. அதில் முதல்.